நீதிபதியின் மகனை தாக்கியதாக பிக்பாஸ் புகழ் தர்ஷன் மீது ஜே.ஜே. நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை முகப்பேர் கிழக்கு பாரி தெருவில் உள்ள தேநீர் கடையில் உயர்நீதிமன்ற நீதிபதி கயல்விழி என்பவரது மகன் ஆதிசூடி அவரது மனைவி மற்றும் உறவினருடன் தேநீர் குடிப்பதற்காக காரில் சென்றுள்ளார். அப்பொழுது அவரது காரை அங்கிருந்த பிக்பாஸ் புகழ் தர்ஷன் வீட்டின் வாசலில் நிறுத்திவிட்டு சென்றதாக தெரிகிறது. அதனை கண்ட தர்ஷன் வீட்டின் வாசலில் நிறுத்தியிருந்த காரை எடுக்குமாறு ஆதிச்சூடியிடம் கூறியுள்ளார். அப்பொழுது இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் நீதிபதியின் மகன் ஆதிசூடியை தர்ஷன் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தன்னை தாக்கிய தர்ஷன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆதிசூடி தரப்பில் ஜே.ஜே. நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
இல்லை முடியல, சரி வெளியில் வந்து டீ குடிக்கலான்னு வந்தோம் சார். வந்துட்டு காருக்கு நவுத்தி எடுக்கல, இந்த காரை எடுக்க போன காரை எடுக்கல அப்படிங்கிறதுக்காக போட்டு உன்னை கொல்ல விட மாட்டேன் பாரு, என்ன பண்ணுற நீ, என்ன பெரிய இதுவா அதுவான்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக அவங்க பிடிச்சி மாமியார்லாம் அப்படி நான் கீழே விழுந்தோடனே நான் தடுக்க போனோன்னு தடுமாறி விழுந்துட்டேன் சார். மாமியார் இப்படி நேராக நெஞ்சில் இப்படி கையை வச்சு பிடிச்சி தள்ளி அடித்து ஒய்ஃபில் கையை பிடிச்சி போகிற காலில் காயாயிருச்சு சார். எனக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப அசிங்கமாயிருச்சு சார். எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மாதிரி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு திருப்பி எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
இதனிடையே தகாத வார்த்தைகளை பேசியதோடு தனது சகோதரர் மீது சூடான தேநீரை ஊற்றி ஆதிசூடி மிரட்டியதாக தர்ஷனும் ஜே.ஜே. நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
போட்டிருக்கு, அதையும் தாண்டி விடுறீங்களே, கொஞ்சம் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி ஏற போயிட்டேன். அப்போ என் தம்பிகிட்ட அவ கேட்டிருக்கான், என்ன அவன் பெரிய பிக் பாஸில் வந்து அவன் பெரிய இவனா, வெயிட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ என் தம்பி கேட்டிருக்கான், ஏங்க உங்கள்கிட்ட அவர் மரியாதையாக தானே கேட்டார் வண்டி எடுங்கன்னு. இப்படியே வாக்குவாதப்பட்டு இருக்கேங்க. நான் திருப்பி வண்டியிலேருந்து இறங்கி வந்து, அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்டில் நிற்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போகிறதுக்குள்ளே சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சியில் ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு கழுத்தை நெரிச்சு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்போ நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்கிறேன். இதில் அவர் சொல்கிறாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சார்.